ஐசிசி சாம்பியன் லீக் தொடர் வந்துட்டு ஃபெப் பத்தொம்போது ஆரம்பிக்குதுங்க. இந்த நிலையில் சாம்பியன் லீக் இந்தியா மோதவுள்ள முதல் போட்டியில், அதாவது பங்களாதேஷ்க்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில் என்னங்க சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்துட்டு அதிரடி மாற்றத்தை வந்துட்டு ரோஹித் சர்மா நிருபர்களை சந்திக்கும் போது மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ மூணு என்ட்ரி ஆட் பண்ணியிருக்காருங்க, நியூ என்ட்ரி ஆட் பண்ணியிருக்காரு. அண்டு எதிரணிகளுக்கு இந்த மூ அல்லு விட்டுருக்கு என்றே சொல்லாங்க. அந்த அப்டேட் என்ன அண்டு நிருபர்களை சந்திக்கும் போது ரோஹித் சர்மா என்ன பேசினாரு மிக விரைவாக பார்க்கலாம். ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி ஃபெப் பத்தொம்போது ஆரம்பிக்குதுங்க. முதல் மேட்ச் வந்துட்டு பாகிஸ்தான் ஃபைட் பண்ணுறாங்க. செகண்ட் ஃபெப் இருபது வந்துட்டு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோதுறாங்க. ஃபெப் இருபத்தி மூணு அதுக்காக தான் உலகமே waiting. And India versus Pakistan fight பண்ணுறாங்க. ஓகேவா, இந்த மாதிரி மிகப்பெரிய தொடரில் தான் அவங்க வந்துட்டு சந்திப்பாங்க. அப்போ அந்த மேட்ச் பார்க்கும்போது அது வேறு லெவலில் இருக்கும் என்றே சொல்லலாம். இந்த சூழலில் ஒம்பது வருடத்துக்கு அப்புறம் தோனி வின் பண்ணது இந்த சாம்பியன் ட்ரோஃபியை. ஓகேவா, அதுக்கப்புறம் எந்த ஒரு கேப்டனும் வின் பண்ணலாங்க இந்திய டீமில். அண்டு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய டீம் வந்துட்டு வெறித்தனமாக இறங்கியிருக்காங்க. ஏன்னா ரோஹித் சர்மா சமீபத்தில் செம்ம ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு, விராட் கோலி செம்ம ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு. ஆனால் விராட் கோலி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மில் அவுட் ஆஃப் ஃபார்ம் இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது, அதாவது எனக்கு பதிலாக வந்துட்டு ருத்து விளையாடட்டும்னு அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்க போகிறாராமா. ருத்து வந்துட்டு என்னங்க சொல்கிறது, இந்த சாம்பியன் ட்ரோஃபி இந்திய டீம் பிளேயிங் லெவலில் விளையாட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முகமது சமி இருக்கார் இல்லையா, சமிக்குமே இன்ஜுரி இருக்குது. அதாவது எண்பது சதவீதம் தான் ரெக்கவரிங்க, இருபது சதவீதம் வந்துட்டு அன்ஃபிட்டாக தான் இருக்கார். அவருக்கு பதிலாக அவருக்கு பேக்கப் பிளேயராக டி நடராஜனை வந்துட்டு ரோஹித் சர்மா எடுத்திருக்காரு. ஏன்னா துபாய் கண்டிஷனில் குவாரண்டைன் அப்போ ஓகேவா, அங்கே ஐபிஎல் நடந்தது, அப்போ இருபத்தி எட்டு விக்கெட் எடுத்தார். ஓகே, இப்போ டெத்லையும் போடுறாரு அண்டு பவர் பிளேலையும் போட லேர்ன் பண்ணிக்கிட்டாரு. லைன் லென்த்தை வந்துட்டு வேறு லெவலில் போட லேர்ன் பண்ணிட்டாருங்க. ஸ்பீடையும் இன்க்ரீஸ் படுத்திட்டாரு. ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. டி நடராஜன், ருத்து ரெண்டு புது என்ட்ரியா. அண்டு கடைசி தாங்க வேற லெவல் ஒரு தில்லான முடிவு எடுத்திருக்காரு. அச்சம் தவிர்த்தாதான் எந்த ஒரு காரியத்திலையுமே ஜெயிக்க முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அச்சமே இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் வந்ததும் வந்தாமலா போனால் மசுருன்னு போய் இறங்குனாதான் அந்த இது நமக்கு வெற்றி கிடைக்கும், லைஃப்லையும் சர்வே பண்ண முடியும். கொஞ்சம் ஆடிக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், ஏச்சா வச்சான்னு சொல்லி நொட்டிட்டு போயிடுவாங்க. இதை வந்துட்டு ரோஹித் சர்மா புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அதாவது மிகப்பெரிய தொடர் போகும்போது இந்த சீனியர் பிளேயர்களுக்கு சிவரிங் ஆகும், அண்டர் ப்ரெஷர் ஏற்படும், பதட்டம் ஏற்படும். இது இருந்தால் வேலைக்கே ஆகாது. ஓகேவா, அதனால தான் மூணு நியூ பிளேயரை என்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பயம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர் தாங்க abhishek sharma. இவர் abhishek sharma இல்லை, அதிரடி சர்மா என்று தான் சொல்லணும். எந்த டீம் எதிரணி சிக்கினாலும் அவ்வளோதான், சின்ன பின்னமாக ஆக்கி விட்டு போடுவார்னு வைங்களேன். அதாவது இங்கிலாந்து டீமெல்லாம் அலறி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேட்டரை, இவரை பேட்டர்னு சொல்லக்கூடாதியா, மிசினியா, அதாவது இவ இந்த மாதிரி ஒரு பேட்டரை சமீபத்தில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. பத்து கிறிஸ்கைல் ஆவி புகுந்தா எந்த மாதிரி விளையாடுவாரோ அந்த மாதிரி விளையாடுறாரு. இவர் ஒரு இருபத்தஞ்சு பால் பீட் பண்ணிட்டாருன்னா எதிரணிக்கு பால் ஊற்று சங்கு தான் அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இப்படி ஒரு பேட்டர் இருந்தாலே எதிரணி டீமுக்கு அல்லு விட்டுரும், அச்சம் இருக்கும். ஓகேவா? அந்த அச்சம் இருக்கிறது நமக்கு வந்துட்டு அட்வான்டேஜ். இதை புரிஞ்சு rohit sharma என்ன பண்ணியிருக்காருன்னா ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு அண்டு அபிஷேக் சர்மாவை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. எட்டு அணிகளில் ஏழு அணிகள் இருக்காங்க இல்லையா, ஆகி போயிட்டாங்க என்றே சொல்லலாம், அலறி போயிருக்காங்க. ஏன்னா abhishek sharma அவர் எப்போதுமே பேட்டிலேயே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஓடிஐ ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி டெஸ்ட் ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, நான் முதல் பந்துலேருந்தே அடிதடியாக தான்டா விளையாடுவேன். என்னை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஓவர்னா நானூறு ரன் ஸ்கோர் பண்ணணும், ஃபிஃப்டி ஓவர்னா ஐநூறு ரன் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லுவார். பெரிய கனவுகள் காண வேண்டும் என்று அப்துல் கலாம் சொல்லுவார். அப்போ தான் நம்ம லைஃப்பில் ஜெயிக்க முடியும்னு. அந்த மாதிரி தாங்க abhishek sharma. And abhishek sharma entry நமக்கு அது ஒரு கூடுதல் பலம் என்றே சொல்லலாங்க.